முரசொலி நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரே ஒரு பல்கலைக்கழகம், அவர் பெயரால் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் அமைக்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பும் மிக சிறப்புக்குரியது ஆகும். திராவிட இயக்கத்தின் மாணவர் இயக்க மாநாடு முதன் முதலாக நடந்த இடம் கும்பகோணம். திராவிட இயக்க சிந்தனை கொண்ட மாணவ கண்மணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் அங்கிருந்துதான் தங்களது அரசியல் பயணத்தை தொடங்கினார்கள். அத்தகைய மாணவர்களில் ஒருவர்தான் கலைஞர். திருவாரூரில் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அமைத்து நடத்தி வந்த மாணவர் கலைஞர் இந்த மாநாட்டிலும் கலந்து கொண்டார். திராவிடர் கழகம் உருவாகும் முன்பே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு திராவிட மாணவர் கழகம் உருவாகிவிட்டது. பேரறிஞர் அண்ணா இதற்கான மாநாட்டை தொடங்கி வைத்தார். அத்தகைய ஊரில் கலைஞர் பெயரால் பல்கலைக்கழகம் அமைவது பொருத்தமானது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. கோவையில் வேளாண் பல்கலைக்கழகம், சென்னையில் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், சென்னை கால்நடை பல்கலைக்கழகம், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், உலக தமிழ் இணைய பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், கோவை, திருச்சி, மதுரை, நெல்லையில் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள், திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்களை எல்லாம் அமைத்தவர் கலைஞர். அவர் பெயரால் பல்கலைக்கழகம் அமைவது பொருத்தமானது என்று முரசொலி கூறியுள்ளது. புதுமுக வகுப்பு வரை இலவச கல்வி என்று முதல்வர் கலைஞர் அறிவித்த பிறகுதான் பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் பள்ளிகளை நோக்கி வந்தார்கள். இதை அறிந்த பெருந்தலைவர் காமராசர், எனக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கலைஞர் கருணாநிதியிடம் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். தொடக்க பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகளை அதிகப்படுத்தினார் முதலமைச்சர் கலைஞர். அனைத்து பள்ளிகளிலும் நூலகம் அமைத்தார். உடற்கல்வியை கட்டாயமாக்கினார். அறிவியல் பாடங்களை அதிகப்படுத்தி அறிவியல் கூடங்களை அமைத்தார். பாடப்புத்தகங்களை இலவசமாக வழங்கினார். தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் அமைத்தார். கிராமப்புற மாணவர்களுக்கும் குடும்பத்தில் முதல் பட்டதாரிகளுக்கும் சலுகைகள் கொடுத்தார். அனைத்து மாணவர்களுக்கும் இலவச பஸ் பாஸ் வழங்கினார். தமிழ் வழி படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார். கணினி பாடத்தை அறிமுகம் செய்தார் என்று தெரிவித்துள்ளது. திமுகவின் முதல் ஆட்சி காலத்திலேயே தமிழகத்தில் ஏராளமான அரசு கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரையிலான இருபது ஆண்டு காலத்தில் திறக்கப்பட்ட மொத்த கல்லூரிகள் அறுபத்தி எட்டு தான். ஆனால் கலைஞர் முதல்வராக இருந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து காலகட்டத்தில் தொன்னூற்று ஏழு அரசு கல்லூரிகள் திறக்கப்பட்டது. அதனால்தான் காமராசர் காலம் பள்ளிக் கல்வியின் பொற்காலம் என்றால் கலைஞர் காலம் கல்லூரி கல்வியின் பொற்காலம் என்கிறோம். தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் மூலம் அனைத்து பாடங்களையும் தமிழில் மொழிபெயர்த்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடப்புத்தகங்களை வெளியிட்டார். தமிழை கணினி மொழியாக்கினார். தமிழ் பயிற்று மொழிக்கான அடித்தளம் அமைத்துக் கொடுத்தார். இன்று பள்ளி கல்வி முதல் கல்லூரி கல்வி வரை தமிழில் படிக்கலாம் என்ற நிலையை உருவாக்கினார் கலைஞர். தமிழ்நாட்டின் உயர்கல்வி வளர்ச்சியில் தலைவர் கலைஞரின் பங்கு அளப்பரியது. தமிழ்நாட்டில் உயர்கல்வி செழித்தோங்கிட வேண்டுமென்றே முனைப்போடு அவர் தீட்டிய திட்டங்கள் ஏராளம். தமிழ்நாட்டின் மாணவர்கள் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற முனைப்போடு அனைத்து துறைகளிலும் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிட வேண்டுமென்று அவர் திட்டங்களை தீட்டினார். மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி உருவாக்க வேண்டும் என்பதும் அவரது சிந்தனையில்தான் முதன் முதலாக உதித்தது. இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியிலும் தொழில் துறையிலும் முன்னேற்றம் கண்டுள்ளது என்றால் அதற்கான அடித்தளங்களை உருவாக்கி கொடுத்தவர் கலைஞர்தான். உயர்கல்வி படிக்க வருபவர்களுக்கு நுழைவுத் தேர்வு இருந்தது. அந்த நுழைவுத் தேர்வு முறையை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரத்து செய்தார் முதலமைச்சர் கலைஞர். இதன் மூலமாகத்தான் அனைவருக்கும் உயர்கல்வி சாத்தியமானது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட சமச்சீர் கல்வி இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய கல்வி புரட்சியையே ஏற்படுத்தியிருக்கிறது. ஊருக்குள் பள்ளிகள், நகரங்களில் கல்லூரிகள், மாவட்டங்களில் பல்கலைக்கழகங்கள் என உருவாக்கினார் கலைஞர். நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார். இதன் மூலமாக கல்வியானது ஏழை, பணக்காரன், நகரம், கிராமம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் சீராக வளர்ந்தது. இது கணினி தொழில்நுட்ப உலகமாக இருக்கிறது. இப்படி இருக்கும் என்பதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டே கணித்தவர் கலைஞர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டே தகவல் தொழில்நுட்ப கொள்கையை முதன் முதலில் தமிழ்நாட்டிற்கு வகுத்து கொடுத்தார் முதல்வர் கலைஞர். தரமணியில் டைட்டில் பார்க்கை உருவாக்கிட அதற்கென புது கொள்கையினை உருவாக்கி ஆசியாவிலேயே மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப கட்டடமாக அதனை கட்டி இரண்டாயிரம் ஆண்டில் அதனை திறந்து வைத்தார். இன்று உலகம் முழுவதும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஐடி துறையில் கோலோச்ச அடித்தளம் அமைத்தவர் முதல்வர் கலைஞர் அவர்கள்தான். ஐந்து ஏழு இரண்டாயிரம் ஆண்டு அன்று தமிழ் இணைய கல்விக் கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. இன்று தமிழ்நாட்டின் பள்ளிக் கல்வித்துறையின் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தில் இருக்கிறது.
உயர்கல்வி நிறுவனங்கள் அனைத்தும் அதிகமாக இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதுதான் கலைஞரின் வரலாற்று சாதனையாகும். கலைஞர் என்ற பெயரை ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வைப்பது மிக மிக பொருத்தமானதே. எனவே தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காமராஜர் கல்வியை கொடுத்து கண் திறந்தார். கலைஞர் எழுந்து நடக்க வைக்க வேண்டும் என்று சொன்னார் தந்தை பெரியார். எழுந்து நடக்க வைத்தவர் கலைஞர். அத்லெட் ஓடி வெற்றி பெறுவதைப் போல வெற்றி பெற வைத்துக் கொண்டிருக்கிறார் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாடே கல்வியில் சிறந்த பல்கலைக்கழகமாக ஆக பல்கலைக்கழகங்களின் நிரந்தர வேந்தராக அவர் ஆன அரசியல் புரட்சியும் காரணமாக அமையப்போகிறது என்று முரசொலி தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.